Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான வெந்தய தோசை தான் சுட போகிறேன். இது ஏற்கனவே நான் சுட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தேடா சாப்பாடு செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன் நண்பர்களே. பார்த்தேன், டக்குண்டு ஐடியா வந்துச்சு, சோபா ஓடு வெந்தய தோசையை சுடு என்று டக்குண்டு அரிசியை ஊற வச்சு நண்பர்களே சூப்பரான வெந்தய தோசையை தான் சுடுறதுக்கு இப்போ வந்திருக்கேன். வெந்தய தோசை சரியா செம்மையாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா தக்காளி குருமா வச்சு சாப்பிட போகிறோம். தக்காளி குருமா வெந்தய தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. அது எப்படி செய்ய போறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காம சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான வெந்தய தோசையை சுடலாம். அதுக்கு முதலுக்கு பாருங்க ஜூட்டு கொண்டாங்க, ஜூட்டு பாருங்க எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி கெச் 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 உடஞ்சிருவேன். சாப்பாடு சாமான் எரியக்கூடாத மாதிரி. சாரி. இது பாருங்க லட்டு, அதுக்கு பிறகு பேரிச்சம்பழ பலகாரம், அதுக்கு பிறகு பைத்தம் உருண்டை, பைத்தம் பணியாரம், இதுவும் லட்டு. அந்த தம்பி ரெண்டு ரெண்டாக பிரித்து பேக் பண்ணி தர சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நான் பேக் பண்ணியிருக்கிறேன். மற்றது வந்து தொதோல் பாருங்க, SOBAS HOUSE தொதோல் பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து கச்சா நல்வா எப்படி இருக்கு? இப்போ எல்லாமே ரெடி நண்பர்களே. இது வந்து காலையில் வருவார், வந்த உடனே நான் கொடுத்து விட வேண்டியதான் பார்த்தீங்களா? அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு வாரேன்னு இருக்கார். அக்கா நான் பஸ் ஸ்டாண்ட் வீட்டை தான் வந்து எடுக்கிறேன்றாருக்கு வேலையாம், அதால் ஜூட்டை நாட்டை கொடுத்து விடுங்கன்னு இருக்கார். அப்போ காலையில் கொடுத்து விடுறேன் நண்பர்களே. இதே போல் உங்களுக்கும் பலகாரங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் சோபா சாஸுக்கு ஆர்டர் போடலாம் சரியா? இப்போ வாங்க நாங்கள் வெந்தய தோசையை சுடலாமா? வெந்தய தோசைக்கு அரிசி ஊற வைக்க போகிறேன். நான் வந்து இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? உதயம் இட்லி அரிசி. இது வந்து சரவணா ஸ்டோரில் வேணும் நான் நண்பர்களே. நான்
நல்ல பேக்.
1 2 3 டம்ளர் இட்லி அரிசி எடுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுக்கலாம். இதோட வெந்தயம் சேர்க்க போகிறேன். ஒரு சாரி உளுந்து சேர்க்குறேன். ஒரு 3 கரண்டி 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன். 1 2, நான் இந்த சின்னதால் சேர்க்குறபடியாக ரெண்டு ரெண்டாக எடுக்கிறேன்.
3. இங்கால வெந்தயம் ஊற வைக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் படி நீங்கள் எடுங்கோ. இது வந்து சின்ன கரண்டி கண்டபடியாக நான் ரெண்டு ரெண்டு கரண்டியாக காட்டுறேன். இதில் வந்து நான் வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுக்க போகிறேன். 1, 2. சரியா? இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கொண்டு வரேன். இப்போ கழுவி கொண்டு வந்தாச்சு பாருங்க. இப்போ இரவு ஊற வைக்கிறேன், நாளை காலையெல்லாம் அரைக்க போகிறேன். இது நல்லா ஊறட்டுக்கும். ஒரு 4-5 மணித்தியால நல்லா ஊறணும். காலையில் அரைப்போமா.
இரவு ஊற வச்ச அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது. வெந்தயமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி இருக்குது பார்த்தீங்களா? உளுந்துக்கு பதிலாக நாங்கள் வெந்தயத்தை தான் கூடுதலாக சேர்க்குறது இந்த வெந்தய தோசைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. தனித்தனியாக தான் அரைச்சி எடுக்க போகிறேன். முதல் அரிசியும் உளுந்தும் ஊற வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணி வந்து கூட இருந்தாலும் பரவாயில்லை. ரெண்டா நாங்கள் வெந்தயம் அரைச்சி விடக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா திக்காக வரும். அதால் பரவாயில்லை, தண்ணி கூடுதலாக விட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுக்கலாம். அதுக்காக ஆக கூடுதலாக விடக்கூடாது, கொஞ்சம் கணக்காக விட்டு நல்லா பட்டா அரைச்சி எடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தண்ணியை விட்டுட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். உண்மைக்கும் இந்த வெந்தய தோசை நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சூட்டு உடம்புக்காரருக்கெல்லாம் இது நல்ல. நீங்கள் கிழமையிலையோ சரி, ஒரு கிழமையில் ஒருக்காவோ சரி, 2 கிழமையில் ஒருக்காவோ சரி, கண்டிப்பாக இந்த வெந்தய தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி நல்லா பட்டை அரைச்சிட்டேன். இங்கே வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அதில் ஊற்ற வேண்டியதான் இந்த மாதிரி. இதே மாதிரி மீதம் இருக்கிற அரிசி எல்லாத்தையுமே ஊற வச்சிருக்கிற அரிசி உளுந்து ஊற வச்சிருக்கிறனால அது எல்லாத்தையும் நல்லா பட்டை அரைச்செடுக்க வேண்டியதான். இதை அரைச்சி போட்டு தான் அதுக்கு பிறகு நான் உளுந்து அரைச்சி எடுப்பேன். நல்ல இந்த அரிசியோட பேர் பார்த்தீங்கன்னா வடபத்து அரிசி, இட்லி அரிசி என்று நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வடபத்து அரிசி என்று கேட்டு பாருங்க. சரியா? இப்போ அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சாச்சு. இனி வந்து நான் வெந்தயத்தை அரைச்செடுக்க போகிறேன். வெந்தயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன மிக்சி கப்பில் தான் சேர்க்கிறேன். ஊற வச்சு எல்லா வெந்தயத்தையும் முதல் சேர்த்துட்டு முதல் தனியாக வெந்தயத்தை மட்டும் ஒருக்கா அரைச்செடுக்க போகிறேன். தண்ணி எதுக்கும் சேர்க்காம ஒருக்கா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் ஊறின தண்ணியை ஊற்றக்கூடாது. அந்த தண்ணியை ஊற்றி தான் இப்போ மிச்சம் இந்த வெந்தயத்தை நல்லா இந்த உளுந்து நாங்கள் பட்டை அரைச்செடுப்போம், அதே மாதிரி நல்லா பட்டை அரைச்செடுக்கணும். முதல்ல ஒருக்கா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த வெந்தயம் ஊறின தண்ணியை மறுபடியும் விட்டு இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக உளுந்து நாங்கள் அரைச்செடுப்போம், அதே மாதிரி அரைச்செடுக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அரிசி உளுந்து அரைச்சி வச்சிருக்கிறதானே அதோட இதை சேர்க்க வேண்டியதான். நானே ஒரு கையால் வீடியோ எடுக்கிறதால எனக்கு வடிவாக காட்ட முடியலை. ஏன்னா மகனுக்கு கிளாஸ் நடந்து கொண்டு இருந்துச்சா, அதோட நானே கடகடன்னு வந்து இதை அரைச்சி எடுத்து கொண்டிருக்கேன். அதால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வடிவாக முழுக்க வெந்தயமும் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு காட்டெல்லாம் போயிட்டு இப்போ அதையும் சேர்த்துட்டு கையால் தான் கலந்து விடணும். கையெல்லாம் நல்ல வடிவாக கழுவி போட்டு இந்த மாதிரி நல்லா அடியிலிருந்து நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து விடணும். வெந்தயம் அரிசி எல்லாம் சேர ஒன்று சேர நல்ல வடிவாக அப்படி கலந்து விடணும். கையால் கலக்கும் போது தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிக்கிற தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்லுவீங்க. அதால் நீங்களும் கையாலே கலந்து வையுங்க தோசை மாக்களை. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு.
கலந்து விட்டுட்டு இரவு ஊற வச்சு நான் காலையில் அரைச்சி இப்படி இந்த மாதிரி கலந்துருக்கிறேன். இனி இதை மூடி வச்சுட்டு இரவுக்கு திருப்பி தோசை சுட போகிறேன். பின்னேரத்துக்கு இரவு ஊற வச்சு காலையில் அரைச்சி அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த நாள் இரவு தான் இதை தோசை சுடணும். இப்போ ஊறட்டுக்கும் பார்ப்போமா.
வெந்தய தோசைக்கு அரைச்சி வச்ச மாவை வந்து பாருங்க, நல்லா புளிச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்க எப்படி ஊறி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா நண்பர்களே? பாருங்க எப்படி நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்பேன் தேவையான அளவுக்கு. நான் கரைச்சி வைக்க உப்பு சேர்க்க இல்லை, அதால் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் கரைச்சி வைக்கையும் வேணுமெண்டா போட்டு கரைச்சி வைக்கலாம். இந்த வெந்தய தோசை கிழமையில் ஒரு நாளைக்கு சுட்டு சாப்பிடணும். நல்லா குளிர்மை நல்லம், சூட்டுக்கெல்லாம் நல்லம். நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம் பார்த்தீங்களா? இப்போ ரெடி. இது இருக்கட்டுக்கு நான் தக்காளி குருமாவை செய்து போட்டு தான் தோசையை சுடுவேனா. ஏண்டா சுட சுட சுட்டு சாப்பிடணும் தோசையை குருமாவை செய்துட்டு, அதால் தான். இப்போ இது ரெடி இருக்கட்டுக்கும் நாங்கள் குருமாவை செய்வோம். இப்போ தக்காளி குருமாவுக்கு இதை அரைச்சி எடுக்க போகிறோன்னு பாருங்க. இதில் வந்து கஜு எடுத்திருக்கேன். கஜு எடுத்து நாங்கள் எப்போவுமே நாங்கள் பாவிக்க ஒருக்கா எப்படி உடைச்சி பார்க்கணும் நண்பர்களே. இங்கே எந்த இதுகளுக்குள்ள பூச்சிகள் இருந்தாலும் நல்லது. நான் வாங்குறது சரவணா ஸ்டோரில் உண்மைக்கு நல்லாவே இருக்கும். இருந்தாலும் சொல்லிக்கொண்டு இல்லை தானே நண்பர்களே. அதால் நாங்கள் இப்படி எதுக்கும் பார்த்து போட்டு சேர்க்குறது நல்லா. பார்த்தீங்களா? எல்லாமே நல்லது தான். நான் எல்லாத்துக்குமே இப்படி தான் செய்வேன். பலகாரங்களாக இருக்கட்டுக்கும் சாப்பாட்டு சாமான்கள் எதுக்குண்டான்னு நான் அந்த கஜுவை அப்படி உடைச்சி பார்க்காம சேர்க்க மாட்டேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதில் கஜு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு 4-5 கஜு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேங்காய்ப்பு கொஞ்சம் திருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் சேர்ப்போம் மிக்சி கப்பில். இதோட 2 பச்சை மிளகாய், ஒரு 4 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துருக்குறேன். இதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இனி நாங்கள் குருமாவை ரெடி பண்ணுவோம். அரைக்கும் போது தண்ணி காணாட்டிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு சட்டியை வைப்போம். சட்டி சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்ப்போம், தேங்காய் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை பிரியாணியில். இப்போ இதை சேர்த்துருக்கா அப்படி கலந்து விட்டுட்டு இதோட பார்த்திங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம், உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். எனக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் விருப்பம், அதால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும்.
இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டுது. இங்கால பாருங்க, இஞ்சியே முள்ளியே இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இப்போ இதில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விடுவோம். இப்போ இந்த இஞ்சி உள்ளிட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விடுவோம். பாருங்க, இஞ்சி உள்ளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு, நல்லா வதங்கி பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு இதில் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்கும், அதுக்காக தான் உங்களுக்கு விருப்பம்னா சேர்க்கலாம், இல்லாட்டிக்கு விடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டுட்டு இங்கே நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்ப்போம். சேர்த்துட்டு இதில் எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை கலந்து ஊற்றுவோம். இதில் தண்ணியை சேர்த்துட்டு நல்ல வடிவாக அப்படி கலந்து, ஏன்னா இந்த சைட்டில் எல்லாம் பாருங்க ஒட்டி இருக்கும். இப்போ காணாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு தான், எவ்வளோ குருமா தேவையோ அவ்வளோத்துக்கு. பார்த்தீங்களா, இந்த சைட்டெல்லாம் இருக்குது. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். புளி தேவையில்லை, ஏன்னாடா தக்காளி பழமே நல்ல புளிப்பு தான். விட்டு கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்ல வடிவாக பார்த்தீங்களா கலரை கலந்து விட்டுட்டு உப்பை செக் பண்ணி பார்ப்போம் காணுமாண்டு. சூப்பராக இருக்குது, கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, தக்காளி குருமா ரெடி. பாருங்க எப்படி சூப்பராக வருதுண்டு. சட்டார் பட்டார் ரெண்டு செஞ்சிடலாம். இல்லைங்களா, செம்மையாக இருக்குது. ஆகலம் பற்றக்கூடாது என்ன, இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கணக்காக இருக்கும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பாருங்க. வரி இல்லை கையில், வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே, செம்மையாக இருக்குது. இப்போ நான் இறக்க போகிறேனேன்னு சொல்லுங்க. ஆக வத்திச்சேன்னு சொன்னால் இப்போ வந்து எங்களுக்கு காணாமல் வந்துடும். அப்போ இது போதும், இறக்குவோம். சுவையான தக்காளி குருமா ரெடி. ஓய் நோ, நான் ஓய் நோ. இப்போ தோசைக்கல்ல வைப்போம். வெந்தய தோசையை சுடுறதுக்கு சூடாட்டுக்கும். உங்கள்கிட்ட மல்லியில் இருந்துச்சுன்னா இறக்கிட்டு நீங்கள் மல்லியில் போடலாம். என்னட்ட இப்போதைக்கு இல்லை, அதெல்லாம் நான் சேர்க்க இல்லை. இப்போ பார்த்தீங்களா குருமா ரெடி, தக்காளி குருமா இருக்கட்டுக்கு. முன்னி நாங்கள் தோசைக்கல்ல சூடானோன்னா வெந்தய தோசையை சுடுவோம். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். விட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, வெந்தய தோசை மா நல்லா வந்திருக்கு. ஊற்றுவோம். ஆக விரித்து விட தேவையில்லை, கணக்கா.
இந்த மாதிரி உங்களுக்கு மெல்லிசா வேணுமென்னா நீங்கள் மெல்லிசா ஊற்றலாம். எனக்கு இவ்வளோ போதும். இப்போ பாருங்க, இப்படி ஓட்ட ஓட்ட வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரையக்குள்ள மூடி விடணும். உடனே மூடாமல் இப்படி ஓட்ட ஓட்ட வரையக்குள்ள மூடி விடணும். பாவியாட்டு பாருங்க தோசை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக வரணும். இனி எடுக்க வேண்டியதா. எப்படி வருது பார்த்தீங்களா? ஜெலி பாருங்க, வெந்தய தோசை ரெடி. இது திருப்பி போட தேவையில்லை, ஏன்னா நாங்கள் மூடி வைக்கிறபடியாக அவிஞ்சிரும். வாசத்தை பாருங்க, சுமையாக இருக்கு நண்பர்களே வாசம். மூடி வைக்கிறபடியாக மேலால் அவிஞ்சிரும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் திருப்பி போடலாம், ஆனால் திருப்பி போட தேவையில்லை. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்காக மெல்லிசா விரித்து விடணுமெண்டா நீங்கள் விரித்து விடலாம். நான் கணக்காக இந்த அளவுக்கு இப்படி ஊற்றி போட்டு கொஞ்சம் விடணும். விட்டு போட்டு தான் மூடணும். பாருங்க, இந்த ஓட்ட ஓட்ட மாதிரி வருது. இனி வந்து இதை மூடணும். பாவியட்டு பாருங்க எப்படி வருதுண்டு வெந்தய தோசை. அப்படியே தண்டை பாட்டில் எடுபடும். உங்களுக்கு மெல்லிசா வேணுமெண்டா மெல்லிசா ஊற்றலாம், மொத்தமாக வேணுமெண்டா மொத்தமாக ஊற்றலாம். பார்த்தீங்களா? பஞ்சு போல் வருங்க. வாசமே அப்படியே செம்மையாக இருக்குது நண்பர்களே, தூக்கலாக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் கட்ட கட்டண்டு சுட்டெடுக்க வேண்டியதான். பார்த்தீங்களா? இங்கே ஆக மொத்தமாக மூத்த தேவையில்லை, ஆக மெல்லிசா மூத்த தேவையில்லை, எடுபடும். நீங்கள் செய்து பாருங்க. இந்த பாருங்க, மெல்லிசா ஊற்றிப்போம். நல்லா மெல்லிசாவும் இந்த தோசையை ஊற்றி எடுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாவி எடுக்கும். இப்போ பாருங்க நண்பர்களே, மெல்லிசா ஊற்றினது எப்படி வருதுண்டு பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? எப்படி சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்குங்க பார்த்தீங்களா? இதுக்கு வந்து இடித்த சம்பலும் நல்லா இருக்கும் போல இருக்குன்ற தம்பி பார்க்க. ஆனால் தக்காளி குருமாவும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
ஓகே நண்பர்களே, இப்போ சூப்பரான வெந்தய தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
பஞ்சு போல வெந்தய தோசை
பஞ்சு போல் வெந்தய தோசை ரெடி ரெடி ரெடி. அந்த பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பசியிலே இருக்கு.
வீடு கொண்டு தானே அன்றைக்கு
பரவாயில்ல, நீங்கள் கொண்டு போடுங்க, நான் எடுத்து சாப்பிடுவேன்.
எடுத்து சாப்பிடுங்க. எனக்கு இந்த இப்படி முறியின தோசை நல்லா பிடிக்கும் நண்பர்களே, தெரியுமா? கிட்ட கொண்டாங்க பாருங்க குருமா.
எனக்கும் அதுதான் பிடிக்கும்.
தம்பிக்கு குருமா பிடிக்கும்.
சூப்பர் குருமா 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 குருமா.
குருமா இல்ல குருமா.
குருமா.
இது தம்பிக்கு.
ம், இந்த அதான் வச்சுக்க.
எனக்கு அந்த முருகலா வைங்க.
அதான் செய்ய வந்தது அமைஞ்சிது.
ம், பார்த்தீங்களா, அவருக்கு மல்லியில் இல்லையண்டு கவலை.
நாளைக்கு போகிறேன்.
மல்லியிலேண்டா அவருக்கு நல்லா பிடிக்கும். நான் வரைக்க பார்த்தேன்னா இந்த மரக்கறி கடையில் இல்லை.
அது காலமையெல்லாம் எடுக்கலாம்.
இந்த நேரம் போனால் மல்லியில் இருக்குமா? காலமையெல்லாம் எடுக்கலாம். வாங்க சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, இப்போ வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். இங்கே பாருங்க தோசையை.
பாருங்க நண்பர்களே, நம்ம காட்ட
உளுந்து வந்து வெறும் 4 டேபிள் ஸ்பூன் தான் போட்டு நான் நண்பர்களே. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ம்,
அந்த மாதிரி பஞ்சு போல தோசை
செம்மையாக இருக்கு. ம், அப்படியே இந்த கையால் அப்படி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு சொல்லுங்கோ.
சூப்பராக இருக்கு. நான் வேறு லெவல் அந்த
ம்,
சாப்பிட இதமாக இருக்குது.
மாதிரி இருக்கு.
குருமா குருமா தான் ஐயா.
தோசை தோசை தான்.
உண்மையா நண்பர்களே, அப்படி ஒரு சுவையாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா குருமாவில் போட்டு சாப்பிடணும் அப்படிங்க.
பஞ்சு போல பஞ்சு போல இருக்கும்.
ம், நல்லா குருமாவில் அப்படி போட்டு. ம், அப்படி வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகுது என்ன.
அந்த மாதிரி அதான் பஞ்சு மாதிரியே இருக்கும்.
ம், அடி தூள். இதுக்கு சம்பலும் நல்லா இருக்கு நண்பர்களே. ஆனால் குருமா வேறு லெவலாக இருக்கு.
வெறும் தோசையே சாப்பிடலாம்.
ம் ம், உரைப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது. ஆக உரைப்பு கூடினாலும் சாப்பிடலாம், அது நல்லா கணக்காக இருக்குது.
தம்பி கொஞ்சம் உழைப்பு கூட இருக்கும்.
ம், டெய்லி பார்த்தீங்கன்னா சட்னி சம்பல்கள் தான் அடிக்கிறது. இந்த மாதிரி குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தோசையை வந்து நான் நல்லெண்ணெயெல்லாம் சுட்டுனேன். நல்லெண்ணெய் வாசத்தோட
நல்லா சூப்பராக அது வெறும் தோசையே சாப்பிடலாம்.
ம், வெறும் தோசையே சாப்பிடலாம், வேறு லெவலாக இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்க, காய்ச்சி காய்ச்சி ஒரு தோசையெல்லாம் சாப்பிட முடிச்சுட்டு அப்படி டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் விட மாட்டீங்க. ம்,
எழும்பி போக மாட்டேங்குது.
ஆஹா, ஓஹோ, அருமை, அற்புதம், அப்படி இருக்கு தெரியுமா?
ஓஹோ, அதுதான்
ம், பாப்பா ஜூட்டா நானா ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன்டா.
முதல்ல சொல்லியிருந்தா நான் சாப்பிட்றது.
பாப்பம்மா, ஈட்டிங் சேலஞ்ச்.
அதே உரையில் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக வைக்கணும்.
ம் ம், இவரோட சாப்பிடுறேன். அதனால நான் தான்.
வாழ்க்கை இருக்கு, ஒரு துண்டு இருக்கு.
ஆ ஆ
இந்த இருக்கு வாங்க
ஆ இல்லையா?
தம்பி, இருக்கு இல்ல வாயில?
இங்கே தண்ணியை ஊற்றி காட்டுட்டேன். ஆ நான் தான் முதல் சாப்பிட்டேன்.
அதனால நான் தான் ஃபர்ஸ்ட்.
என்னண்டு? ஆ இப்போ சாப்பிட்டுக்கிறது என்ன சாப்பிட முடியாது. நான் சாப்பிட்டு அடுத்த தோசையை எடுத்துட்டேன். ஆளை பாரு, என்னோட போட்டி
பேசாம பார்த்து பார்த்து கொண்டு டக்குன்னு சாப்பிட்டு பத்தியாடா.
போட்டி போடுறா. ஒண்ணு
சரி சரி, ஓகே, நீங்க வின் பண்ணிட்டீங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு வெந்தய தோசை பரிசளிக்கப்படுகிறது. என்றா தம்பி,
இல்லை, நீ வேற தேவை நாங்கள் எடுத்து.
நீங்க வின் பண்ணினதுக்காக உங்களுக்கு ஒரு வெந்தய தோசை பரிசாக தரப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா? தோசை எம்மா தோசை, சோபா சுட்ட தோசை. ஓகே நண்பர்களே, நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குளிர்மையான ஒன்று. நீங்கள் வந்து நம்ம கிழமையில ஒருக்கா சரி இந்த வெந்தய தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க. இந்த சூட்டு உடம்புகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும், குளிர்மையா இருக்கும். சரியா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டடா.
பாய் பாய் பாய்.
நல்லா இருக்கு நண்பர்களே, நாங்கள் சாப்பிட போகிறோம். குருமாவை ஊற்றி ஊற்றி தோசையை தொட்டு தொட்டு சாப்பிட போகிறோம்.
தம்பிக்கு பசிக்குது, வா ஓடியா ஓடியா.
ம் ம்.